ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 5. வைத்தியநாதனுக்கு பெரிய மகள் மேல் கொள்ளை பிரியம். இரண்டாவது மூன்றாவது பெண்களை பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார். ஆனால் ஒரு அம்மாவா சாந்தி அப்படி விட முடியாதே. சின்ன மகளை தானே வளர்த்தார். பாட்டியும் சின்ன பேத்திகள் இருவரையும் கண்டுகொள்ள மாட்டார். என்னதான் சாந்தி பார்த்து கொண்டாலும் நடுவில் இருக்கும் இரண்டாவது பெண் யாழ்நிலாவிற்கு அம்மா அப்பா இருவரின் கவனிப்பும் இல்லை. அவள் தானாக அக்கா வெண்ணிலா செய்வதை பார்த்து தான் எதையும் செய்ய கற்றுக்கொண்டாள். அதை சாந்தி பார்த்தால், அட பரவாயில்லையே, யாழும் சமத்த அக்காவை பார்த்து செய்கிறாளே என்று ஒரு பாராட்டு கிடைக்கும். அதுவும் சிறு வயதில்தான். பாட்டி அப்பா இருவரும் அவளை பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். சின்னவள் கத்தி கதறி தாயின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து கொள்வாள். யாழ்நிலாவிற்கு அதுவும் தெரியாது. யாழ் தப்பு செய்து சாந்தி அடித்தால் கூட அழுது கொண்டே அதே இடத்தில்தான் நிற்பாள். ஆனால் கவிநிலா தாயோ தந்தையோ அடிக்கும் முன் கத்தி கொண்டு வெளியே வீதிக்கு ஓடிவிடுவாள். வெண்ணிலா அம்மா அடிப்பார் என்று தெரியும். வெண்ணிலா அம்மா அடிப்பார் என்று தெரியும் போதே அப்பா பாட்டியின் பின்பக்கம் போய் ஒளிந்து கொள்வாள். பிறகு சாந்தி அடிக்க முடியாதே, அதற்குத்தான். பாட்டி இறந்த பின் எதற்கும் அப்பாதான். வைத்தியநாதன் நல்லவர்தான். யாழ்நிலா கவிநிலா இருவரையும் வெறுக்க மாட்டார். ஆனால் சலுகையும் கொடுக்க மாட்டார். எந்த விஷயத்திலும் மூத்ததும் சின்னதும் ஏதாவது செய்து தனக்கு வேண்டியதை சாதித்து கொள்வார்கள். ஆனால் யாழ்நிலா மட்டும் அழுதுவிட்டு தனக்குத்தானே தேற்றி கொண்டு போய்விடுவாள். ஆனால் படிப்பு விஷயத்தில் மட்டும் அப்படியே உல்டாவாக மாறிவிட்டது. வெண்ணிலா பார்டரில் தான் பாஸ் பண்ணுவாள். அவள் வைத்தியநாதன் சாந்தி வேலை செய்த பெரிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில்தான் சேர்ந்து +2 வரை படித்தாள். பார்டர் மார்க் வாங்குபவள். ஏதோ ஒரு டிகிரி வேண்டும் என்று அவள் அப்பாதான் வற்புறுத்தி தட்டு தடுமாறி டிகிரியை பாஸ் பண்ண வைத்தார். அதற்குள் அவர் ஜீவனே வற்றிவிட்டது. தன் பெரிய மகளை எப்போதும் திட்டாத வைத்தியநாதன் கூட பரீட்சை சமயமும் படிக்கும் போதும் அவரை அறியாமல் திட்டிவிடுவார். பிறகு சற்று நேரம் கழித்து மகளின் முகவாட்டத்தை பார்த்து மனம் கேட்காமல் இவரே சமாதானப்படுத்துவார். பாட்டி இருந்தபோது தன் பெரிய பேத்தியை அணைத்து தேற்றி சமாதானப்படுத்துவார். யாழ்நிலாவை பக்கத்தில் இருக்கும் அரசு பள்ளியில்தான் சேர்த்து விட்டார். ஆனால் அவள் அக்காவின் புத்தகங்களை அம்மாவிடம் கேட்டு படிப்பாள். சாந்தியும் படிப்பு விஷயத்தில் யாழ்நிலா கேட்டதை சொல்லிக் கொடுப்பார். இதனால் வைத்தியநாதன் பெரும்பாலும் யாழின் படிப்பை பற்றி கண்டுகொள்ள மாட்டார். அவள் படிப்பை பற்றித்தான் மனைவி பெருமையாக சொல்லிவிடுவதால் அவளை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார். சின்ன மகளை சாந்தி வற்புறுத்தி பள்ளியில் அனுமதி வாங்கி அவர் வேலை செய்த பள்ளியிலேயே சேர்த்து விட்டார். அவள் ஓரளவு நன்றாக படிப்பாள். யாழ்நிலா 10வதில் மாவட்டத்தில் 3வது மதிப்பெண்ணும் 12வதில் பள்ளியில் முதல் மதிப்பெண்ணும் பெற்றதால் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியில் இவளை இவள் மார்க்கிற்காக இலவசமாக சேர்த்து கொண்டார்கள். ஆனால் மதிப்பெண் சரியாக வாங்கலை என்றால் ஃபீஸ் கட்டணும் என்று சொல்லிவிட்டார்கள். சில பெரிய கல்லூரிகள் இப்படி நன்றாக படிக்கும் மாணவர்களை இப்படி சலுகை கொடுத்து அவர்களை ஒரு நிபந்தனையின் பேரில் மார்க் வாங்க வைத்து யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்க வைத்து அதை காட்டி மற்ற பணக்கார வீட்டு பணக்கார கூட்டத்தை உள்ளே வர வைத்து பணத்தை வாங்கி கல்லாப்பெட்டியை நிரப்புவதுதான் இன்றைய திட்டம். அப்படித்தான் யாழ்நிலா அந்த பெரிய கல்லூரியில் சேர்ந்தாள். அவ்வளவு பெரிய கல்லூரியில் சேர்க்க வைத்தியநாதன் பயந்தார். நீ ஒழுங்கா மார்க் வாங்கலை என்றால் நான் தான் பணம் கட்டணும், என்னால் முடியாது, அக்கா மாதிரி ஏதாவது டிகிரி படி போதும் என்றார். யாழ்நிலாதான் அம்மாவிடம் அழுது கரைந்து, நான் நல்லா படிப்பேன், அப்படி ஒருவேளை மார்க்கு குறைந்து பணம் கட்டச் சொன்னால் நான் படிப்பை நிறுத்தி விடுவேன் என்று உறுதி கொடுத்ததால் தான் சேர்த்தே விட்டார். அதன் பிறகும் பஸ் செலவுக்கு மட்டும்தான் கணக்காக கொடுப்பார். உண்மையில் அவர் வருமானம் குடும்பத்தின் தேவைகளுக்கு பத்தாது. அதுவும் அப்போதுதான் வெண்ணிலாவிற்கு திருமணம் முடிவான நேரம். எனவே கடன் பிரச்சனை தலை தூக்கிய நேரம். அதனால் அவருக்கு வட்டியும் இஎம்ஐயும் கட்டவே சம்பளம் பத்தலை. ஏதோ டியூஷன் எடுத்ததால் வீட்டு செலவை சாந்தி சமாளித்தார். அதனால் கல்லூரி செல்லும் மகளுக்கு எதுவும் இன்றைய நாகரிகத்தின்படி வாங்கி கொடுக்கவில்லை. யாழ்நிலாவும் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாள் வெண்ணிலா. ஆனால் அந்த ஹைடெக்கான கல்லூரிக்கு போன பின் அவளுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. நாம் ரொம்ப சிம்பிளாக இல்லை இல்லை வித்தியாசமாக தெரிகிறோமே என்று. அங்கே சுடிதார் போடும் பெண்களே இல்லை, இவள் மட்டும்தான் சுடிதார் போட்டாள். அதனால் வித்தியாசமாகத்தான் முதல் நாள் அவளை பார்த்து வகுப்பு மாணவர்கள் கேலி செய்து சிரித்தார்கள். அவள் ஒன்றும் பட்டிக்காட்டு பெண் இல்லை, சென்னையில் பிறந்து வளர்ந்த பெண்தான். இதுவரை அவள் படித்த அரசு பள்ளியில் சுடிதார் தான் சீருடை. எனவே எப்பவும் சுடிதார் தான் எடுப்பாள். மாநிறத்தில் சற்று பூசின உடலுடன் ஒற்றை பின்னல் போட்ட அவளை கண்டுதான் சிரித்தார்கள். இவளுக்கு அவமானமாக போய்விட்டது. அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. அழுதால் இன்னும் அசிங்கம் என்று உதட்டை கடித்து அழுகையை அடக்கினாள். இதை அதே வகுப்பில் இருந்த நேசமித்திரனும் கேசவனும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். என்னடா ஊர் பக்கத்து பொண்ணா என்று கேசவன் கேட்க, அப்படி தெரியல, கொஞ்சம் புவரா இருக்கும் போல என்றான் நேசன். அதன் பிறகு அவர்கள் அவளை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் கேசவன் மட்டும் அவ்வப்போது, பாவம்டா அந்த பொண்ணு, யாரும் அவ கூட சேரலை பாரு, அதுக்கு என்ன, நீ போய் சேரப்போறியா என்று நேசன் கேட்க, சும்மா இருடா, நம்மூர் பொண்ணா இருந்தா இந்நேரம் கேலி பண்ற இவனுங்களை, வாங்கடா மோதி பார்ப்போம் என்று கிளம்பிடுங்க. இது பாவம் அப்ராணி போல குனிந்து கொண்டே போகுது என்றான். எல்லாம் முதல் செமஸ்டர் முடியும் வரைதான். அதில் அவள் எடுத்த மார்க்குகளை பார்த்து மற்ற அனைவரும் மிரண்டு விட்டார்கள். இப்படியே படி, கண்டிப்பா கோல்டு மெடல் வாங்குவாய் என்று ஆசிரியர்கள் பாராட்டி சென்றார்கள். அதன் பிறகு அவளை அந்த பெண்கள் கேலி செய்யலை என்றாலும் பெரிதாக மதித்து பேசவும் இல்லை. ஆனால் 4 பெண்கள் சகஜமாக பேசி பழகினார்கள். அதில் ஒரு பெண் மலர். அவள்தான் யாழ் நிலாவுடன் நெருங்கி பழகினாள். அந்த வகுப்பில் இருக்கும் அனைவருக்கும் அவள்தான் அசைன்மெண்ட்டை கொடுக்கணும். இன்றைய காலகட்டத்தில் கொரோனாவிற்கு பிறகு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே தூது கருவியாக செல்போன் தானே இருக்கு. எல்லாமே ஃபோன் மூலம்தான் வந்தது. யாழ்நிலாவிடம் ஃபோன் இல்லை. அவள் அப்பாவின் ஃபோனிற்குத்தான் எல்லாம் வந்தது. அதை பார்த்த வைத்தியநாதன் பழைய செல்போன் ஒன்று மகளுக்கு வாங்கி கொடுத்தார். அந்த வகுப்பில் யாருக்கு பாடத்தில் ரெக்கார்டு எழுதுவதில் சந்தேகம் என்றாலும் இவளிடம்தான் கேட்பார்கள். பசங்க கேட்டால் ஒரே வரியில் மலருக்கு தெரியும், அவகிட்ட கேளுங்க என்று சொல்லிவிடுவாள். என்ன திமிர் பாத்தியா இவளுக்கு, நல்லா படிக்கிறோங்கிற மண்டக்கணம், கேட்டா பதில் சொல்ல மாட்டாளாம் என்று அனைவரும் திட்டினார்கள். யாழ்நிலா எல்லாரிடமும் பேச மாட்டாள். ஆனால் மலரிடம் வாய் ஓயாமல் பேசுவாள். அவளுக்கு வீட்டில் அம்மா கிட்ட எல்லாத்தையும் பேச முடியாது. வெண்ணிலா திருமணத்திற்கு பிறகு தலை தீபாவளி, பொங்கல் சீர், ஆடி சீர் என்று வாங்கியது மட்டும் இல்லாமல் திருமணமான உடனே கன்சீவும் ஆகிவிட்டதால் தாய் வீட்டிலேயே தான் டேரா போட்டாள். அவளை பார்க்க அவ்வப்போது அவள் கணவன். இப்படி வீட்டில் எப்பவும் கசகசதான். இவள் வீட்டின் மொட்டை மாடியில்தான் படிப்பாள். நல்ல வேளை வெண்ணிலாவும் அவள் கணவனும் ஏசி இல்லை என்றால் இருக்க மாட்டார்கள். எனவே வீட்டில் இருந்தால் எப்பவும் அறையில்தான் இருப்பார்கள். அந்த சின்ன அறை வெண்ணிலா திருமணத்திற்கு பிறகு அவள் அறையாக மாறிவிட்டது. வீட்டுக்காரர் மாடியில் ப்ளூ ஷீட் போட்டதால் யாழ்நிலா பெரும்பாலும் அங்கேதான். அவள் படிப்பதை மட்டும் சாந்தி வைத்தியநாதன் தடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் மார்க் வாங்கலை என்றால் ஃபீஸ் கட்ட சொல்லிவிட்டால் இருக்கும் பிரச்சனையில் என்ன செய்வது என்ற பயம்தான். கேசவன் யாழ்நிலாவிடம் நன்றாக பேசுவான். அவளும் அவன் கேட்டால் அவளுக்கு தெரியலை என்றால் கூட மேடமிடம் கேட்டு சொல்லுவாள். அதற்கு காரணம் முதல் செமஸ்டர் சமயம் கல்லூரிக்கு நண்பர்கள் இருவரும் பைக்கில் வந்தபோதுதான் இவள் ஓடிக்கொண்டு இருப்பதை பார்த்து கேசவன், என்னடா இந்த பொண்ணு இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறா, இன்னும் 20 நிமிஷத்தில் ஹாலுக்கு போகலைன்னா எக்ஸாம் எழுத முடியாது என்றான். அதோ பார், அந்த பஸ்ஸில் வந்திருக்கா, பிரேக் டவுன் ஆயிருச்சு போல, வேற பஸ்ஸு வரலை, அறிவாளி 10 கிலோமீட்டர் தூரத்தை 20 நிமிஷத்தில் ஓடி போய் சேர்ந்துருவாளாம், சேர்ந்துடலாம்னு நடக்கிறா என்றான் நமட்டு சிரிப்பாக நேசன். டேய் ஏண்டா இப்படி பேசுகிற, அப்புறம் எப்படி பேச சொல்கிற, கொஞ்சமாவது நிதர்சனம் புரிந்தால் இப்படி செய்வாளா? இருக்கும் 20 நிமிடத்தில் ஒரு ஆட்டோ பிடித்தால்தான் போக முடியும். அதை செய்யாம ஓடுறாளாம். ஏய் நிறுத்துடா என்ற கேசவன், யாழு யாழு ஏன் இப்படி ஓடுற என்றான். பஸ் பிரேக் டவுன், 20 நிமிஷம்தான் இருக்கு, அதுதான் அதுதான் ஓடுறேன் என்று சொல்ல, யார்கிட்டையாவது லிஃப்ட் கேட்க வேண்டியது தானே என்றான். நோ நோ நோ, அது பெரிய பிரச்சனையாகும். அது சரி, இவ பெரிய உலக அழகி, இவ அழகுக்கு பிரச்சனை பண்ண போறாங்களாக்கும் என்று முணுமுணுத்தான் நேசன். டேய் ஆட்டோ வருது, நிறுத்தி ஏத்தி விடு என்றான். ஆட்டோவை நிறுத்திய கேசவன், ஏறு யாழு. அது அது காசு என்று தயங்க, உன்கிட்ட இருக்கிறப்ப தா போதும் என்றவன், கண்டிப்பா தந்துருவேன் என்றவள் ஆட்டோவில் ஏறினாள். அவனே பணம் கொடுத்தான். அன்று முதல் நன்றாக கேசவன் கூட பேசுவாள். அதன் பிறகு இந்த 3 வருடமும் நேசனுக்கு அசைன்மெண்ட்டு ரெக்கார்டு எல்லாம் அவள்தான் எழுதி கொடுத்தாள். அவளுக்கு தெரியாது அது நேசனுடையது என்று. கேசவனுக்கு என்றுதான் எழுதினாள். அதனால்தான் நேசன் எந்த எழுத்து வேலையும் இல்லாமல் பார்ட்டிக்கு சென்றான். கேசவன் கொடுத்த ஆட்டோ சார்ஜை மறுநாள் அம்மாவிடம் சொல்லி வாங்கி கொடுத்து விட்டாள். சீக்கிரமே கிளம்பி இருந்தா ஒரு பஸ்ஸு இல்லைன்னா இன்னொரு பஸ்ஸுக்கு போகலாம், எதுக்கு இந்த தண்ட செலவு என்று வைத்தியநாதன் மகளை திட்டினார். அது வேறு கதை. 3வது வருடம் முடிவு வரப்போகுது. இப்போ வரை சிஎஸ்சி கம்ப்யூட்டர் பாடப்பிரிவில் 800 பேரில் அவள்தான் முதல் மார்க். ஏன் யூனிவர்சிட்டியிலேயே முதல் மார்க் அவள்தான். இவளை காட்டியே இந்த 3 வருடமும் கல்லூரி விளம்பரம் தேடியது. 3வது வருட செமஸ்டர் இன்னும் ஒரு மாதத்தில். எனவே இரவு பகல் பாராமல் படித்து கொண்டு இருந்தாள் யாழ்நிலா. அவளுக்கு தெரியலை அவளின் படிப்புக்கு சமாதி கட்ட போறவன் அவளை நோக்கி வந்துவிட்டான் என்று அவளுக்கு தெரியலை.